Hi friends, welcome to my story channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ஸ்டோரி என்ன அப்படின்னா, ஓடிப்போன மனைவி. நிறைய ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சந்தேகன்றது இருக்கும். அவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓடிப்போன மனைவி. அரவிந்த் காலை எழுந்தபோது வீட்டில் ஒரு அமைதியற்ற உணர்வு இருந்தது. மனைவி நிதியா காணப்படவில்லை. அவள் வழக்கமாக பயன்படுத்தும் மொபைலும் வீட்டிலேயே இருந்தது. மேசை மீது ஒரு அரை எழுதப்பட்ட காகிதம் மட்டும் கிடந்தது. என்னை தேடாதே என்று ஒரு வரி மட்டும் அதில் இருந்தது. நிதியா ஏன் இப்படி செய்தாள் என்று அரவிந்த் புரிந்து கொள்ளவில்லை. இருவரும் சமீபத்தில் எந்த சண்டையும் போடவில்லை. கூடவே அவள் நேற்று இரவு மிகவும் நிதானமாக தூங்கிவிட்டாள். ஆனால் மேசையில் இருந்த அதிர்ச்சியூட்டும் காகிதம் அவன் மனதை குழப்பியது. அவன் நிதியாவின் ஒரு படம் எடுத்துக்கொண்டு வெளியேறினான். முதலில் அவன் நிதியாவின் தோழி மீராவை தேடினான். மீராவும் அதிர்ச்சி அடைந்து அவளை காணவில்லை என்றாள். நேற்று அவள் என்னிடம் ஒரு விஷயம் பேசணும் என்று சொன்னாள், ஆனா பேசல என்றாள். மீராவின் வார்த்தைகள் அரவிந்தின் சந்தேகத்தை இன்னும் அதிகரித்தது. எந்த விஷயம் என்று கேட்டபோது மீரா அமைதியாகிவிட்டாள். மீராவின் கண்களில் ஏதோ பதட்டம் தெரிந்தது. அது நிதியோட குடும்பத்துக்கு சம்மந்தமானது. ஆனால் தெரிந்ததை முழுவதும் சொல்ல தயங்கினாள். நிதியா பயந்த மாதிரி இருந்தா என அரவிந்த் கேட்டான். மீரா மெதுவாக தலையசைத்தாள். அரவிந்த் வீட்டிற்கு திரும்பி நிதியாவின் நோட்டுகளை தேடினான். ஒரு பழைய டைரியில் அவளுடைய எழுத்தில் ஒரு குறிப்பு கிடைத்தது. யாருடைய நம்பிக்கையையும் உடைக்க விரும்பவில்லை. ஆனால் நான் சொல்ல முடியாத ஒரு உண்மை உள்ளது. இந்த வரிகள் அவனுடைய மனதை மேலும் கலங்கச் செய்தது. நிதியாவின் பயம் உண்மையானதா என அவன் யோசித்தான். அவன் டைரியின் பின்புறத்தில் ஒரு சிறிய முகவரியை கண்டான். அது நகரின் வெளிப்புறத்தில் இருக்கும் ஒரு பழைய குடியிருப்பு. அங்கே போனா ஏதாவது பதில் இருக்கும் என்று நினைத்தான். அந்த முகவரி அவனுக்கு முற்றிலும் தெரியாதது. ஆனால் அவன் பயமில்லாமல் அங்கு செல்ல முடிவு செய்தான். குடியிருப்பு கதவை தட்டினான். பதில் இல்லை. ஆனால் கதவில் நிதியாவின் கைரேகை அளித்த மாதிரி சிறிய தூசி மட்டும் கிடைத்தது. உள்ளே யாரோ இருப்பதற்கான சான்றுகள் இருந்தன. சில்லு வழியாக அவன் உள்ளே ஒளிந்தே பார்த்தான். மேசையில் நிதியா அணிந்த கடிகாரம் ஒன்று கிடைத்தது. அவள் உள்ளே சென்று எதையும் கையால் தேடாதபடி சுற்றி பார்த்தான். ஒரு சின்ன பெட்டியில் ஒரு பழைய குழந்தை புகைப்படம் கிடைத்தது. அந்த புகைப்படத்தில் நிதியா சிறுமையாக நின்றிருந்தாள். அவளுடன் இருந்த ஒருவரின் முகம் கத்திரிக்கோளால் வெட்டப்பட்டிருந்தது.
இந்த மர்மம் இன்னும் ஆழமாகவே ஆனது. புகைப்படத்தின் பின்னால் ஒரு தேதியும் ஒரு குறியீடும் இருந்தன. Twelve three R T zero seven என்ற குறியீடு அவனுக்கு புரியவில்லை. அந்த தேதிதான் நிதியா குறிப்பிட்ட மறைக்கப்பட்ட உண்மையின் நாள் என்று அவன் நினைத்தான். அப்போதைய சம்பவங்கள் குறித்து அவள் ஒருபோதும் பேசவில்லை. குறியீடு அவன் தேட வேண்டிய முக்கிய விசை போல இருந்தது. குறியீட்டை பற்றி அவன் இணையத்தில் தேடினான். அது ஒரு மருத்துவச் சான்றிதழ் குறியீட்டை போல் தோன்றியது. மேலும் தேடிய போது அது ஒரு அனாதை இல்லத்தின் ரெக்கார்ட் என தெரிய வந்தது. ஆர் டி ஜீரோ செவன் என்ற பெயரில் அங்கு ஒரு கோப்பு இருந்ததாக பழைய பதிவுகள் சொன்னது. நிதியா அந்த அனா அனாதை இல்லத்துக்கு ஏதோ தொடர்பு கொண்டிருக்கிறார் என்று மட்டும் அவன் உணர்ந்தான். அனாதை இல்லம் தற்போது மூடப்பட்டிருந்தது. ஆனால் அங்கிருந்த பழைய பாதுகாவலர் ராஜனை அவன் கண்டுபிடித்தான். ராஜன் அந்த பெயரை கேட்டவுடனே தயக்கமாகினார். ஆர் டி ஜீரோ செவன் அந்த பெண் என்று சொல்லி நிறுத்தினார். அரவிந்த் அதிர்ச்சியில் அனு அடுத்த வார்த்தையை கேட்டான். ராஜன் மெதுவாக நிதியாவின் சிறு வயது உண்மையை வெளிப்படுத்தினார். அவளது பெற்றோர் கொலை செய்யப்பட்டதாக பொய்யான தகவல் பரிய பரப்பியதாக கூறினார். உண்மையில் அவள் ஒரு ரகசிய தத்தெடுப்பு வழக்கில் தொடர்புடையவர். அச்சம் காரணமாகவே அவளது கோப்புகள் மறைத்து வைக்கப்பட்டன. அவளை யார் தேடியிருக்கலாம் என்று ராஜன் பயந்தார். ராஜன் அவருக்கு ஒரு பழைய லாக்கர் சாவியை கொடுத்தார். இது நிதியா ஒரு நாள் தேவைப்படும் என்று நினைத்தேன் என்றார். லாக்கர் ஒரு தனியார் வங்கியில் இருந்தது. அதில் நிதியாவின் கட்டாயமாக மறைக்கப்பட்ட ஒரு உண்மையும் இருந்தது. அரவிந்தின் மனம் பதட்டமாக துடித்தது. வங்கியில் லாக்கரை திறந்தபோது ஒரு கடிதம் இருந்தது. அது நிதியா அரவிந்துக்காக எழுதியது. எனக்காக பயப்படாதே, நான் என் உண்மையை கண்டுபிடிக்க சென்றிருக்கிறேன். நான் திரும்ப வருவேன். ஆனா அதை விட முக்கியமானவர் ஒருவரை முதலில் சந்திக்கணும். இந்த வரிகள் அரவிந்தை இன்னும் பதறச் செய்தன. கடிதத்திற்குள் ஒரு முகவரி பத்திரமும் இருந்தது. அது நகரின் மிக தூரத்தில் உள்ள ஓர் அமைதியான தனி வீடு. அவள் அங்கேயே இருக்கிறாளா என்று அவன் துரிதமாக பயணம் தொடங்கினான். இரவு நேரம் இருந்தாலும் அவன் நின்று விடவில்லை. அந்த வீடு அவனுக்கு கிடைத்த ஒரே வழி. வீடு வெறிச்சோடி இருந்தது. கதவு சற்றே திறந்திருந்தது. உள்ளே யாரோ வந்திருந்த சுவடு இருந்தது. மேசையில் நிதியாவின் ஒரு காகிதம் கிடைத்தது. சற்று நேரம்தான் தேவை. நான் ஒரு மனிதரை தேடிக்கிட்டேன். அவள் தனியே இருக்கவில்லை என அரவிந்த் உணர்ந்தான். அவள் தேடிக்கொண்டிருந்த மனிதர் யார் என்பதை கண்டுபிடிக்க அவன் சுற்றியுள்ளவர்களிடம் கேட்டான். அந்த பகுதியில் அவளைப் போல ஒருத்தி இங்கிருந்து வெளியேறினாங்க என்றனர். அவள் பயப்படாத முகத்துடன் இருந்ததாக சொன்னார்கள். இன்னொருத்தருடன் போனாங்களே என்று ஒருவர் நினைவுபடுத்தினார். அந்த வார்த்தை அவளின் உள்ளத்தை அதிரச் செய்தது.
அந்த மனிதரை பற்றிய விவரம் ஒன்றும் யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் அருகிலிருந்த காப்பகத்தில் உள்ள சிசிடிவியில் அவர்கள் பிடிபட்டிருந்தனர். வீடியோவில் நிதியா அமைதியாக இருந்தார். ஆனால் அவள் அருகில் இருந்த மனிதரின் முகம் தெரியவில்லை. அவர் மாஸ்க் அணிந்திருந்தார். இது திட்டமிட்ட சந்திப்பு போல இருந்தது. சிசிடிவியில் ஒரு கார் எண்ணினை பார்த்தான். அவன் அதை விசாரித்து அதன் உரிமையாளரை கண்டுபிடித்தான். அது நிதியாவின் பிறப்பு தந்தை என்பதும் வெளிச்சத்துக்கு வந்தது. நிதியா தன் உண்மையான தந்தையை கண்டிருக்கிறாளோ என அவன் உணர்ந்தான். ஆனால் ஏன் அதை மறைத்தார்? தந்தையை கண்டுபிடிக்க அரவிந்த் அவருடைய வீட்டுக்கு சென்றான். வீடு பூட்டப்பட்டிருந்தது. ஆனால் உள்ளே யாரோ சமீபத்தில் இருந்தது போல இருந்தது. அங்கிருந்த அக்கம்பக்கத்தினர் அவர் ஒரு வாரமாக வீட்டில் இல்லை என்றனர். அவர் ஒரு பொண்ணுடன் எங்கோ சென்றார் என்ற தகவலும் வந்தது. அது நிதியாவே என்பதை அரவிந்த் உறுதியாக நினைத்தான். வீட்டில் ஒரு பழைய காகிதம் கிடைத்தது. அதில் கடைசி உண்மை பழைய கல்லறைகள் என்று எழுதப்பட்டிருந்தது. அங்கே ஏதோ மறைக்கப்பட்டிருக்கிறது என்பதை அவன் புரிந்தான். அந்த கல்லறைகள் நகரின் மறைக்கப்பட்ட பகுதியில் இருந்தன. நிதியா உண்மையை அங்கே தேடிச் சென்றிருக்கலாம். அங்கு செல்லும் போது ஒரு நிழல் அவனை பின்தொடர்ந்தது. யாரோ அவனை கண்காணித்துக் கொண்டிருந்தனர். அரவிந்த் எங்கும் வன்முறை இல்லாமல் அமைதியாக சிந்தித்தான். என்னை ஏன் பின்தொடர்கிறீர்கள் என்று அவன் மனதில் ஏராளமான கேள்விகள். அந்த நிழல் ஒரு நாள் நிதியாவுடன் சென்ற மனிதர்தான். அந்த மனிதர் அருகே வந்து ஒரு கவரை கொடுத்தார். இதை நிதியா உங்களுக்கு கொடுக்க சொன்னார் என்றார். அரவிந்த் அதிர்ச்சியில் கவரை திறந்தான். அதில் ஒன்றுமில்லை, ஒரு காலி வெற்று காகிதம் மட்டுமே. ஆனால் அதன் பின்னால் யூவி ஒளியில் மட்டுமே தெரியும் எழுத்துக்கள் இருந்தன. அதன் அவன் அதை ஒரு பழைய போட்டோ ஸ்டூடியோவுக்கு எடுத்துச் சென்றான். அல்ட்ரா வயலட் ஒளி போட்டபோது எழுத்துக்கள் வெளிப்பட்டன. இந்த சிக்கலின் முடிவு உன்னில்தான் துவங்கும். என்னை சந்திக்க வேண்டாம், நான் உன்னை தேடுவேன். நிதியாவின் புது சுவடு எதுவும் இல்லாமல் இருந்தது. அரவிந்த் வீட்டிற்கு திரும்பினான். லிவிங் ரூமில் ஒரு மெதுவான சத்தம் கேட்டது. அவன் மெதுவாக கதவை திறந்து பார்த்தான். நிதியா அங்கே நின்றிருந்தாள். அவள் கண்ணில் நம்ப முடியாத கண்ணீர். அவள் அமைதியாக சிரித்தாள். என்ன நடந்தது என்பதை சொல்ல நேரம் வந்துவிட்டது என்றாள். அவளது பிறப்பு, தத்தெடுப்பு உண்மை, தந்தையுடன் மீண்டும் சந்திப்பு அனைத்தையும் கூறினாள். ஆனால் எனக்கு பயமாக இருந்தது, உன்னை இழப்போமோ என்று. அரவிந்த் அவளின் கையை பிடித்தான். நிதியாவின் தந்தை அவளை மறைத்தது ஒரே நோக்கம், பழைய உண்மையிலிருந்து அவளை பாதுகாப்பது. நிதியா உண்மையை அறிந்ததால் அவள் மனதில் இருந்த சுமை அகன்றது. நான் ஓடிப்போகவில்லை, என் உண்மையை தேடிச் சென்றேன் என்றாள். அவளது கண்களில் அமைதியும் நிம்மதியும் தெரிந்தது. அரவிந்த் அவள் ம அமைதியை உணர்ந்தான்.
இருவரும் சேர்ந்து அந்த கல்லறைக்கு சென்றனர். நிதியாவின் உண்மையான அம்மாவின் பெயர் எங்கே இருந்தது? அவள் தன் அம்மாவுக்கு ஒரு மலரை வைத்தாள். எனக்கு நீங்க இருவருமே தேவை என்று அவள் அரவிந்திடம் சொன்னாள். இந்த தருணம் இருவரையும் மேலும் இணைத்தது. அவள் கடந்த காலத்தின் எடையை இறக்கிவிட்டு புதிய வாழ்வுக்கு தயாரானாள். அரவிந்தும் அவளை முழுமையாக புரிந்து கொண்டான். நிதியா இனி ஓடிப்போகவில்லை என்று வாக்கு கொடுத்தாள். அந்த மர்மங்களும் பயங்களும் அனைத்தும் முடிவுக்கும் தள்ளப்பட்டன. இப்போது அவர்கள் ஒருவரை ஒருவர் இன்னும் வலிமையாகத்தான் பிடித்தனர். வாழ்வில் மறைந்த உண்மைகள் பல இருந்தாலும் நம்பிக்கை இருந்தால் எல்லாம் சரியா.
நம்பிக்கை இருந்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்பதை அவர்கள் உணர்ந்தனர். நிதியா தனது கடந்த காலத்தையும் அரவிந்தை தனது எதிர்காலத்தையும் இணைத்தாள். மர்மம் முடிந்தாலும் காதல் துவங்கியது. இனி நீயும் நானும் நிலவையும் வானையும் போல நான் கூடவே வருவேன்.
என்ன நேயர்களே, நம்மளுடைய இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வாழ்க்கையில் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளேயே வந்து நிறைய சந்தேகத்தோடு ஓட்டிகிட்டு இருப்பீங்க. எல்லாருமே வந்து தப்பானவங்களாக ஆகிட மாட்டாங்க. நம்மளுடைய ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை வாட்ச் பண்ணுங்கள். உங்களுடைய முழு முழு ஆதரவையும் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளுடைய சேனல் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் மந்தில் மானிட்டேஷன் ஆகிருக்கு. உங்களுக்கும் இதே மாதிரி ஃபாஸ்ட்டாக க்ரோ பண்ணணும்னா நம்மளுடைய சேனல் வாட்ச் பண்ணுங்கள். Thank you.